அனைவருக்கும் வணக்கம். வராஹி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமி தினம் யாரெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும், முக்கியமாக பார்த்தீங்கன்னா எதற்காக வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, வளர்பிறை பஞ்சமிக்கும் தேய்பிறை பஞ்சமிக்கும் என்ன வித்தியாசம், எதற்காக இந்த ரெண்டு பஞ்சமியில் தேய்பிறை மட்டும் நீங்கள் ஸ்பெஷலாக சொல்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வராகியம்மனுக்குன்னே உரிய பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி தான். ஏன்னா வராஹி அம்மன் பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மற்றும் அவங்க வந்து பிரச்சனையை தீர் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். நமக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட போய் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தானாக தீர்ந்துடும். அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு எதிரி தொல்லைகள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதேனும் உறவு மூலம் அவங்களுக்கு வந்து தொந்தரவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த எதிரி பிரச்சனையை நமக்கு வந்து தீர்க்கணும் அப்படின்னா இந்த தேய்பிறை பஞ்சமி வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு எதிரி தொல்லைகள் முற்றிலுமாக நமக்கு நீங்கும். அதாவது எதிரி தொல்லை எப்படி நீங்கும் அப்படின்னா, நீங்கள் தேய்பிறை பஞ்சமிக்கு தொடர்ந்து வராகினி வழிபாடு செய்யும்போது ஒன்று, அவங்க வந்து திரும்ப உங்களிடம் வந்து எந்த பிரச்சனையும் வச்சுக்கிட மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா உங்களை விட்டு அவங்க தானாக விலகிடுவாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து சமாதானம் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி தான் நடக்குமே தவிர அவங்கள பார்த்தீங்கன்னா சுவாமி ஏதாவது தண்டிச்சிருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்கள வந்து கடவுள் எப்போதுமே மன்னிக்க செய்வாங்க. எந்த தெய்வமும் யாரையுமே தண்டிக்க மாட்டாங்க. ரொம்ப பயப்படுற அளவுக்கு வந்து ஒன்றும் நடக்காது. நமக்கு வந்து தொல்லைகள் நீங்கும். இது உங்களை வந்து பிரச்சனை பண்ணுறவங்க உங்களுக்கு அவங்க மூலமாக பிரச்சனை வராமல் இருக்கும். அதுதானே தவிர அவங்களுக்கு ஏதேனும் தண்டனை வராஹி அம்மன் கொடுத்துருவாங்களா, அவங்கள தண்டிச்சிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு அன்னை வந்து புரிய வைப்பாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கே தானாக வந்து தெரிய வரும். அதற்கான சூழ்நிலை கர்மா அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். அந்த நேரம் அவங்க வந்து திருந்தி கொள்வாங்க. அதாவது சொல்லுவாங்களே, அனுபவம் வந்து நல்ல ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். அதனால் அவங்க வந்து அனுபவம் மூலமாக அவங்கள வந்து திருத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து வராகினி தருவாங்க. அவங்க கட்டாயமாக திருந்துவாங்க. அதற்கான வேலைகள் வந்து வராஹி அம்மன் செய்வாங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகளை நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா அதுவும் நமக்கு சரியாகும். அதை விட மிக மிக முக்கியமானது, இது எல்லோருக்குமே முக்கியம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த செய்வினை ஏவல் பிரச்சனைலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. அது ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து வராகினி வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அந்த செய்வினை ஏவல் பிரச்சனைலாம் தொந்தரவு இருக்கிறவங்கெல்லாம் வராகினி வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை வந்து முற்றிலுமாக நீங்கும். அதற்காக வராகினி வழிபாடு செய்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக இருப்பதற்காக நிறைய பேர் வந்து பயம், அதிகமாக பயம், இருட்டை பார்த்தால் பயம், தூக்கத்தில் வந்து உளர்வது, அதாவது பயத்தில் கத்துறது, கெட்ட கனவு வருவது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா. தூக்கத்தில் இருந்தாலும் சரி, இல்லை மனம் வந்து அதிகமாக பதட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, வராகினி வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை தானாக தீரும். முக்கியமாக தைரியம் கிடைக்கும். உங்ககிட்ட யாரும் எந்த வம்பு வச்சுக்கிட மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் மாறுவீங்க. அந்த ஒரு நம்பிக்கை வந்து வராகினி உங்களுக்கு கொடுப்பாங்க. வாழ்க்கையை பற்றி பயம் ஒன்று உங்களுக்கு இருக்காது. நிறைய பேர் நம்மளுடைய லைஃப் என்ன ஆகுமோ, இதற்கப்புறம் என்ன ஆகுமோ, அதற்கப்புறம் என்ன பிரச்சனை வருமோ, அந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு என்ன நமக்கு நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு வந்து நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக ஓடும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து சரியாயிடும். அந்த மாதிரி தோணாது. லைஃப் எப்பவுமே உங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு குட் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும் சொல்லலாம். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பணம் பிரச்சனை ஏதேனும் இருக்குது, வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியே இருக்குது அப்படின்னாலும் அதுவும் சரியாகும். தனமும் தானியத்தையும் வராகினி நமக்கு அள்ளி தருவாங்க. ஸோ அந்த பிரச்சனையும் நமக்கு வந்து சரியாக போயிடும். ஸோ எல்லா வித பிரச்சனையுமே வராகினி த சரி பண்ணிடுவாங்க. அதில் முக்கியமாக இந்த பயம், பதட்டம், நிறைய பேர் வந்து அந்த பதட்டத்தாலே வாழ்க்கையில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு தவறு செய்வாங்க. அதாவது சின்ன சின்ன தவறு தான். அந்த தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா அது வந்து சொல்வதற்கு பயப்படுவாங்க. ஸோ அவங்களா தெரிஞ்சு கண்டுபிடிச்ச பிறகு அது பெரிய பிரச்சனையாக மாறும். ஸோ அந்த பதட்டம் கூட இல்லாமல் வந்து போகும். இப்போ ஏதேனும் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா தானாக போய் நீங்களே சாரி கேட்டு அதை சரி பண்ண நீங்களே முயற்சி பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து வேணும்னு எந்த தவறு செய்ய மாட்டாங்க, தெரியாமல் பண்ணிடுவாங்க. அந்த தவறை வந்து மறைப்பதற்கு ஆயிரம் பொய்கள் சொல்லி ஆயிரம் தவறுகள் செய்வாங்க. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொய் மறைக்க இன்னொரு பொய், இன்னொரு பொய்யை மறைக்க பத்து பொய், பத்து பொய்யை மறைக்க நூறு பொய் சொல்லுவாங்க இல்லையா. அதே போல் வந்து வாழ்க்கையில் வந்து மிஸ்டேக்ஸ் தான் அதிகமாக பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வராகினி வழிபாடு செய்யும்போது அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து குறையும். நீங்கள் எந்த தவறு பண்ண மாட்டீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, உண்மையாக இருக்கும்னு நினைப்பீங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா பலவீனம் அப்படிங்கிற அந்த எண்ணமே உங்களுக்குள்ளே வராது. ரொம்ப பலமாக தான் இருப்பீங்க. ஸோ நமக்கு நல்லா ஸ்ட்ராங் வாழ்க்கை கிடைக்கணும், நம்மளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அந்த லைஃப்பில் வந்து நமக்குன்னு என்ன இருக்குது, நம்மளுடைய கடமை என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் உணர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் வராஹி அம்மன் வழிபாடு. அதே போல் உங்களை வந்து ஒரு சொத்து பிரச்சனையில் இல்லை மற்ற ஏதேனும் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஏதேனும் யாராவது உங்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னா கூட அது உங்களுக்கு சீக்கிரமாக அது தெரிய வந்துடும். உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது வராகினி காட்டி கொடுத்துருவாங்க. உங்ககிட்ட ஒரு பேச்சும் மற்றவர்களிடம் ஒரு பேச்சும் பேசுவாங்க இல்லையா, அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அதை விட உங்களுக்கு என்ன வேண்டும் வாழ்க்கையில்? இப்போ நிறைய பேருக்கு அதுதான் பிரச்சனை.
நம்மக்கிட்ட யாராவது ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க நம்மக்கிட்ட வந்து நமக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. மற்றவர்கள்ட்ட போயிட்டு நம்மளை குறை சொல்கிற மாதிரி பேசிடுவாங்க. அந்த குடும்பத்துக்குள்ளே சண்டை இழுத்து விடுவாங்க சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அது யார் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அது தெரிய வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டி தான் அதிகமாக இதில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தேய்பிறை பஞ்சமி எதற்காக வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதற்காக தான். நமக்கு வந்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் நம்ம நல்ல ஒரு புத்திசாலித்தனமாகவும் நல்லா யோசிக்கிற தன்மையுடையவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் தைரியமான பெண்ணாகவும் சிறந்த குடும்பத் தலைவியாக இருப்பதற்காக நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் கிடைக்கும். அதற்காக மட்டும்தான் இந்த நாள் வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் நம்ம வழிபாடு செய்யும்போதும் அதுவும் சரியாயிடும். இப்போ மற்றபடி உங்களுக்கு வந்து வேறு ஏதேனும் உங்களுக்கு வந்து தொழிலெலாம் நல்லா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தேய்பிறை பஞ்சமிக்கு வழிபாடு செய்வது சிறப்பு தான். அதை விட ஆயிரம் மடங்கு வளர்பிறை பஞ்சமிக்கு வழிபாடு செய்யணும். ஏன்னா வளர்பிறைங்கிறது வளரும் நாள், தேய்பிறைங்கிறது தேயும் நாள். நமக்கு அந்த தேய்பிறைங்கிறது வ பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைக்காக, ஒரு கடன் தொல்லைக்காக, ஒரு எதிரிகள் தீர எதிரிகள் வந்து தொல்லைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது அது அத்தனை பிரச்சனையும் வந்து தேய ஆரம்பிக்கும், தீர ஆரம்பிக்கும். இப்போ வளர்பிறை அன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து செழிப்பாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், அடுத்தடுத்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம்ம போகணும் இல்லையா? அதற்காக அந்த நாளன்று வழிபாடு செய்யலாம். அடுத்து மிக முக்கியமானது எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கணும். நம்ம அதே வருமானத்தில் உட்காந்துட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எல்லோருக்குமே பொதுவாக இருக்கும். அந்த வருமானம் வந்து கொஞ்சம் அதிகரிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து செலவுகள் வந்து டே டே நமக்கு வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி வாங்கின விலை அடுத்த பத்து நாளைக்கு அப்புறம் இருக்காது, ஒரு பாவது அதில் கூடியிருக்கும். ஸோ வந்து நமக்கு ஒவ்வொரு பொருளே வந்து நமக்கு விலைகள் ஏற்றம் இருக்க இருக்க நமக்கு சம்பளமும் அதிகமாக தேவைப்படும். ஸோ அந்த வந்து அந்த வருமானம் அதிகரிப்பதற்காக நீங்கள் வளர்பிறை பஞ்சமியில் வந்து வராகியம்மனை மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்யும்போது அந்த வருமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சரியாகும். சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு வேலையும் அல்லது அதே வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோஷன், சம்பளம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சரி, எனக்கு வந்து வேலை நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாலும் நீங்கள் வளர்பிறை பஞ்சமிக்கு வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு வேலை வந்து சீக்கிரமாக கிடைக்கும். சொத்து சேரணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் வளர்பிறை பஞ்சமிக்கு வழிபாடு செய்யும்போது சொத்து சேரும். தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் வழிபாடு செய்யும்போது சொத்து பிரச்சனை தீரும். சொத்துல நிறைய வில்லங்கம் இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் தந்தை இருக்கும் வீட்டில் வந்து ஒரு மூன்று பசங்க, ஒரு ஐந்து பசங்க, ஒரு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஒரு சொத்து பிரச்சனை கட்டாயமாக இருக்கும். அது ரெண்டு ஆண் வாரிசு இருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த பிரச்சனை இருக்கும்.
சொத்து பிரிக்கும்போது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த வீடு இரண்டாகவும் பிரியும். இது வந்து நிறையா பேரோட வீட்டிலையும் இது நடக்கும். அதற்கப்புறம் தான் கொஞ்சம் நாட்கள் கழித்து தான் சமாதானம் ஆவாங்க. எப்படிப்பட்ட வீட்டில் எவ்வளோ பெரிய பணக்கார வீடாக இருந்தாலும் சரி, இல்லை ஏழையாக வீடாக இருந்தாலும் சரி, அந்த ஏழை வீட்டுக்கும் சண்டை வரத்தான் செய்யும், அந்த பணக்கார வீட்டுக்கும் சண்டை வரத்தான் செய்யும். அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, இல்லைன்னா அண்ணன் அக்கா தங்கச்சி இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா கூட அந்த சொத்து பிரச்சனை அதிகமாக இருக்கும். சொத்துக்கள் இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லாட்டாலுமே பிரச்சனை தான். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறப்போ நம்ம வராகினை வழிபாடு செய்யும்போது நமக்கு அது சரிப்பங்கு கரெக்டாக எல்லாத்துக்குமே அது வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து அந்த பிரச்சனை வந்து முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் தனத்தோட அந்த பிரச்சனையை முடிப்பாங்க, அவங்களே சரி பண்ணிடுவாங்க. எத்தனை வாரிசுகள் இருந்தாலும் சரி பண்ணிடுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அது பிரச்சனையில் கொண்டு போய் தான் முடிப்பாங்க. எனக்கு அவ்வளோ வேண்டும், எனக்கு இவ்வளோ வேண்டும் அப்படிங்கிறது கொண்டு போய் தான் முடிப்பாங்க. ஸோ அப்படி வந்து நம்ம வந்து வராகினி வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை வந்து முற்றிலுமாக நீங்கும். நமக்கு வந்து நமக்கு எது எவ்வளோ இது உரிமையுள்ள சொத்து இருக்கோ அது நமக்கு தானாக கரெக்டாக நமக்கு கிடைச்சிடும். அதனால் வந்து எதுன்னு சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா வராஹி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிறாங்கன்னா அங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே அது சரியாயிடும். இல்லைங்க எங்கள் பக்கத்தில் கோவில்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலே வந்து வராஹி அம்மனுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த மாதிரி பிரச்சனை தீரணும் தாய் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா அது சரி. ஸோ பிரச்சனை தீர்வுக்கான நம்ம தேய்பிறை பஞ்சமியை நம்ம வழிபாடு செய்யணும். எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும்? மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். காலையும் வழிபாடு செய்யலாம். இந்த நேரம் மிக முக்கியமான நேரம். மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே, காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து ஒரு காலை எட்டு ஒன்பது மணிக்குள்ளே நம்ம தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ பஞ்சமி திதி நீங்கள் வழிபாடு செய்யும்போது இருக்கணும், அதுதான் மிகவும் முக்கியம். இப்போ வந்து இப்போ நிறைய நாட்கள் நமக்கு எப்படி அமையினா, மொதல் நாள் மதியத்துலேருந்து ஆரம்பிச்சிடும், மறுநாள் மதியம் பத்து மணிக்கு தான் முடியும். அந்த மாதிரி தான் நமக்கு ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த நேரம் வழிபாடு செய்யணும் அப்படின்னா பஞ்சமி திதி எந்த நேரத்தில் இருக்குன்னு பாருங்கள். சாயங்காலம் இருக்குதா அப்படின்னா மாலை நேரம் பூஜை செய்யுங்க. மாலை நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் காலையில் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஸோ அந்த பஞ்சமி திதி கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. இப்போ ஒரு சில நேரம் வந்து இப்போ பஞ்சமி திதி நீங்கள் ஆறு மணிக்கு பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு சில நேரம் அஞ்சு மணியோட நமக்கு வந்து பஞ்சமி திதி நிறைவாயிடும். ஸோ அஞ்சரைக்கு அஞ்சரைக்குள்ளே வந்து நமக்கு முடிகிற மாதிரி இல்லை அஞ்சு மணிக்கு முடிகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அன்றைய மாலை தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நமக்கு கணக்கு கிடையாது. எதற்காக அப்படின்னா ஒவ்வொரு கேலண்டர்லேயும் ஒவ்வொரு நேரத்தை நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால் ஒரு முப்பது நிமிடம் முன்னும் பின்னும் ஆகுறதுனால நமக்கு எந்த தவறும் கிடையாது. அதே போல் வந்து அந்த நாள் காலை நேரம் விடியும் போது நமக்கு சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போதே பஞ்சமி திதியோடு நமக்கு ஆரம்பிக்கின்றது அப்படின்னாலும் அந்த நாள் முழுவதும் நம்ம பஞ்சமி திதியை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ வந்து ஆறு மணிக்கும் ஆறே காலுக்கும் விடியுதா அப்படின்னா, அதாவது சூரியன் வருகிறார் அப்படின்னா நமக்கு அந்த நாளில் வந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு இல்லை நாலரைக்கு வந்து முடியுது, பஞ்சமி திதி வந்து முடிஞ்சிருது.
நீங்கள் வந்து ஆறு மணிக்கு தான் பூஜை பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து யோசிக்கிறீங்களா, நம்ம வந்து பூஜை பண்ணவா இல்லைன்னா காலையில் நம்ம பூஜை பண்ணியிருக்கலாம்னு யோசிக்கணும். யோசிக்க தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து விடியும் போதே பஞ்சமி திதியோடு தான் நமக்கு வந்து அந்த நாள் விடியுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த நாட்கள் முழுவதுமே நீங்கள் தாராளமாக எடுத்து வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. அதே போல் காலையில் சூரிய உதயத்திலே நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. ஆனால் மதிய நேரம் முடிஞ்சிருது, ஒரு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கெலாம் முடிஞ்சிருது. அப்போ எப்போ நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா முதல் நாள் சாயங்காலமே நம்ம கனெக்ட் பண்ணி வழிபாடு செஞ்சிடணும். ஏன்னா பஞ்சமி திதி முடிஞ்சு அடுத்து நமக்கு சஷ்டி திதி ஆரம்பிச்சிடும். ஸோ சாயங்காலம் நீங்கள் வழிபாடு செய்யும்போது சஷ்டி திதி இருக்கும். அது நமக்கு வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அப்படின்னா முன்ன பின்ன பண்ணுறது தவறு கிடையாது. ஒரு அஞ்சாறு மணி நேரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து முதல் நாள் மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதற்காக தான் நான் திதி நேரம்லாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன், எந்த நேரத்தில் பூஜை செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குன்னா நம்ம கேலண்டரில் கூட நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதற்கேற்ற போல் நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த பதிவு நான் கொடுக்கும்போது ஐப்பசி மாதம் தேய்பிறை பஞ்சமி இருக்கும். இதற்கான பதிவு நான் முழுவதும் நான் கொடுத்துருப்பேன், முதல் பதிவில் நான் கொடுத்துருப்பேன் கொடுத்துருப்பேன். அந்த பதிவை நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் லைக் moon சேனலில் இருக்கும். வேணுங்கிறவங்க அந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஐப்பசி மாதம் தேய்பிறை பஞ்சமி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை தினத்தன்று வருது, ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரமும் பூஜை செய்ய வேண்டிய நேரம் மற்றும் காலை நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். திங்கட்கிழமை காலை நேரம். அந்த பதிவு வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதற்காக அப்படிங்கிறது கேட்டவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.